தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் என்ன சொல்றீங்க? நாங்க சாதியை ஒழிச்சு காட்டுவோம்னு பேசுறீங்க. நீங்க ஒழிச்ச லட்சணம் எங்களுக்கு தெ- நல்லாவே தெரியுமே. நீங்க சாதியை ஒழிச்ச லட்சணம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளை மறைச்சி மறைச்சி ஒழிச்சு வச்சு வச்சு சாதியை வளர்க்கக்கூடிய ஒரு கூட்டமா தானே திராவிட கட்சிகள் இருக்கீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? திராவிட கட்சிகளான நீங்க ஒவ்வொரு வாக்காளர்களையும் பார்த்து அந்த வார்டுல எத்தனை பேர் இந்த ஜாதிக்காரன் இருக்கிறான், அந்த வார்டுல எத்தனை பேர் இந்த ஜாதிக்காரன் இருக்கிறான், இந்த மாவட்டத்துல எத்தனை பேர் இந்த சாதியை சார்ந்தவன் இருக்கிறான், அந்த சாதிக்காரனுக்கு தேவையான நபர்களை தலைவர்களா போடு, இங்க இவ்வளவு கூட்டம் இருந்ததுன்னா அந்த கூட்டத்துக்கு ஏத்தவன தலைவனா போடு, அந்த சாதியை சா ஒவ்வொரு சாதியையே வளர்க்கறதே நீங்க தானே. திராவிட கட்சிகள் சமூக நீதி, தந்தை பெரியார், சாதி ஒழிப்புன்னு பேசிக்கிட்டே நாங்கெல்லாம் சாதி பாக்குறது கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்றீங்க? நாங்கெல்லாம் சாதி பாக்குறதே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்றீங்க நீங்க? உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஜாதி பார்த்து தான் நிக்கிறீங்க, வேட்பாளர்களை ஜாதி பார்த்து தானே நிக்கிறீங்க. ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு சாதி பிரச்சனை வந்தா, தீண்டாமை பிரச்சனை வந்தா அந்த சாதிக்காரன் யார் அமைச்சரா இருக்கிறாங்களோ அவங்கள அனுப்புறீங்க பஞ்சாயத்து பண்றதுக்கு. ஒருவேளை இல்ல அப்படின்னா கூட்டணியில இருக்கக்கூடிய தலித் தலைவர்களை அந்த அந்த தீண்டாமை பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு அனுப்புறீங்க. எதுக்கு இப்படி வெட்டியா வேலை பாக்குறீங்க? நாங்க ஜாதி பாக்குறது இல்லைன்னு சொல்லிக்கிட்டே திமுகவோட அமைச்சர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், ஏன் திருமதி கனிமொழி அவர்களே அவங்க அவங்களோட ஜாதி மாநாட்டுக்கு போய் ஜாதி பெருமையா பேசுறாங்க. அதன் பிறகு நாங்க ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு சுத்துறீங்க.